பணம் சம்பாதித்து மிச்சம் செய்ய இந்த 4 வழிமுறைகளை மட்டும் கடைபிடியுங்கள். வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது ஒவ்வொருவருக்குமே மிக மிக ஒரு முக்கியம். ஆனால் அதைவிட முக்கியமானது அந்த பணத்தை மிச்சம் செய்வது. நாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், ஏன் நாமளே சொல்லியிருப்போம், எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் கையிலே ஒத்த ரூபாய் கூட மிச்சம் இல்லையே, மாத கடைசியிலேயே கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதுதானே இருக்கிறது. இப்படி நாம் அனைவருமே சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கெல்லாம் யார் காரணம்? யார் காரணம் என்று பார்த்தால் கண்டிப்பாக அது நாம் தான் காரணமாக இருக்க முடியும். வாழ்க்கையிலே பணம் சம்பாதித்து அந்த பணத்தை மிச்சம் செய்வதற்கு இந்த 4 வழிமுறைகளை நாம் கடைபிடிக்காதது மட்டும்தான் இதற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த 4 வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற அந்த வீடியோ பதிவிலே முழுமையாக பார்க்க போறோம் நண்பா. நம்மில் பலருக்கு ஒரு பொதுவான ஒரு பழக்கம் என்பது இருக்கிறது. சம்பளம் வந்தவுடன் அந்த பணத்தை கொண்டு எல்லா செலவுகளையுமே முடிச்ச பிறகுதான் மிச்சம் என்ற வார்த்தைக்கே வருவோம். அந்த நினைப்பு அப்பொழுதுதான் வரும். ஆனால் உண்மையில் இதுதான் மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பது என்பது மிச்சத்திலிருந்து வரக்கூடாது. முதலில் சேமிப்பு, பிறகு செலவு. இதுதான் ஒரு ஒழுக்கத்திற்கான நிதி அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்திற்காக உங்கள் மாத சம்பளம் 30,000 என்றால் அதிலிருந்து குறைந்தது 3000-லிருந்து 6,000 ரூபாய் நேரடியாக சேமிப்பு கணக்கிலே போடுங்கள். அது சேமிப்பு கணக்கில் எதுவாக இருந்தாலும் அதிலே போட்டு வையுங்கள். முக்கியம் இதில் என்ன அப்படின்னா, சம்பளம் வருவதற்கும் சேமிப்பு நிகழ்வதற்கும் இடையே இருக்கக்கூடிய காலங்கள் என்பது ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. சம்பளம் என்பது உங்கள் கைகளுக்கு வந்தால் அடுத்த நொடியே சேமிப்பு என சொல்லி அதில் கொஞ்சம் தொகையை சேமிப்பு கணக்கிலே போட்டு வைத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை மட்டும் செலவழிக்க ஆரம்பியுங்கள். இரண்டாவதாக ஒரு முக்கியமான வழிமுறை, அதாவது உங்களுடைய தேவை மற்றும் ஆசைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெளிவா பட்டியலிடுங்க. சில நேரங்களில் நாம் நம்மையே ஏமாத்துகிறோம். இது எனக்கு தேவையில்லாமல் முடியாது என்று நினைத்து தேவையில்லாத பொருட்களுக்கு பணம் என்பது செலவழிக்க ஆரம்பிக்கிறோம். உண்மையிலே தேவை என்பது உங்கள் வாழ்க்கையில் இயங்க அவசியமானவை. உணவு, உடை, வீடு, கல்வி, சிகிச்சை இவை எல்லாமே தேவையானதுதான். ஆசைகள் என்றால் நமக்கு மனநிறைவு தரும் பொருட்கள். புதிய மொபைல் வாங்குவது, பிராண்ட் ஷூ வாங்குவது, விசாலமான காப்பி, அடிக்கடி ரெஸ்டாரண்ட் போவது, இவை அனைத்துமே தேவையில்லாத ஒரு செலவுகள். ஆசைகள் கெட்டவை என்பது கிடையாது. ஆனால் அவை உங்கள் வருமானத்துக்கு அடிமையாக மாற்றிவிடக் கூடாது. மாதம் ஒரு முறை சுவாரஸ்யமாக செலவிடலாம். ஆனால் ஒவ்வொரு வாரமும் தேவையில்லாத பொருட்கள் வாங்கினால் சேமிப்பு என்பது சுத்தமாக போய்விடும். அடுத்த முறை ஏதாவது வாங்க வேண்டும் என்று தோன்றும் போது ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்களுடைய மனதிலே கேட்டுக்கொள்ளுங்கள். இது எனக்கு உண்மையிலே தேவைதானா அல்லது ஆசையா? தேவையா அல்லது ஆசையா? இந்த ஒரு கேள்வி உங்கள் வாழ்க்கையிலே ஆயிரக்கணக்கான ரூபாயை சேமிக்க உதவும். மூன்றாவது வழிமுறை உங்கள் வருமானத்துடைய ஆதாரத்தை அதிகரிக்க வேண்டும். நம்மில் பெரும்பாலானோர் ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி இருக்கிறோம். அது ஒரு வேலை அல்லது ஒரு சம்பளம். ஆனால் வாழ்க்கையில் எந்த நேரத்திலுமே அதில் மாற்றம் என்பது வந்தால் அதற்காகவே நாம் வருமானத்தை பல திசைகளில் உருவாக்க வேண்டும். குறிப்பாக அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா Passive Income அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழிமுறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்க வேண்டும். நாம் எப்பொழுது செய்யக்கூடிய அதே வேலையை எப்பொழுதும் போல பார்த்து கொண்டிருந்த போதிலுமே மற்றொரு திசையிலிருந்து நமக்கு வருமானம் என்பது வர வேண்டும். யூடியூப் மூலமாகவோ அல்லது சோசியல் மீடியாக்களையோ மற்ற ஏதேனும் ஒரு வேலைகள் செய்தாலோ அல்லது வேலைகள் செய்யாமல் மொபைல் மூலியமாகவும் ஏதேனும் ஒரு முறையில் நமக்கு வருமானம் என்பது வர வேண்டும். அப்படி இந்த வருமானம் என்பது ஆரம்பத்திலே மிகச்சிறிய வருமானமாகத்தான் தெரியும். ஆனால் நீண்ட காலத்திற்கு பின்பு பெரிய வருமானமாக மாறிவிடும். ஒரு சின்ன கதை சொன்னால், ஒரு மனிதர் ஒவ்வொரு மாதமும் 1000 மியூச்சுவல் ஃபண்டிலே சேர்த்து வைக்கிறார். 10 வருடம் முதலீடு செய்தார். அவர் ஒவ்வொரு மாதமும் அந்த பணத்தை பிறகு பார்ப்போம் என்று வைத்துக் கொள்ளலாம். கட்டாயம் முதலீடு செய்தார். 10 வருடங்கள் கழித்து அந்த தொகை என்பது 2 லட்சத்தை தாண்டி இருக்கிறது. அதுவும் ஒரு பெரிய ஒரு தொகையாகத்தான் அந்த நேரத்திலே பார்க்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் தூங்கும் போது கூட பணம் உங்களுக்கு வேலை செய்யும். ஒவ்வொரு அமைப்புமே உருவாக்குங்கள். சோசியல் மீடியாக்களிலே பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறதை பார்த்து அதிலே உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்கள். நான்காவது வழிமுறைகள், உங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். பலருக்கு இது சின்ன விஷயமாக தோன்றலாம். ஆனால் இதுவே நிதி ஒழுக்கத்திற்கு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. நம்மில் பெரும்பாலானவர்கள் எங்கு எவ்வளவு செலவு என்பதே தெரியாது. அதனால் ஒவ்வொரு வாரமும் உங்கள் செலவுகளை ஒரு நோட் புக்கிலே அல்லது ஒரு மொபைல் அப்ளிகேஷன்லேயே பதிவு பண்ணுங்க. மணி மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி உங்கள் அப்ளிகேஷன்ல நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை அந்த செலவுகளை பாருங்கள். எந்த செலவுகளை குறைக்கலாம் என்று சிந்தியுங்கள். சிறிய மாற்றங்கள் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணம், தினமும் வெளியிலே காப்பி குடிக்க ஒரு நாளைக்கு 60 ரூபாய் நீங்கள் செலவழிக்கிறீர்கள் என்றால் மாதம் 1800 ரூபாய் ஆகிறது. அதிலிருந்து பாதியை மட்டுமே செலவிட்டால் 900 ரூபாய் என்பது உங்களுக்கு மிச்சம். வருடத்திற்கு 10,000 ரூபாய்க்கு மேல் உங்களுக்கு பணம் என்பது மிச்சமாக்கப்படும். நீங்கள் எந்த விஷயத்தை கண்காணிக்கிறீர்களோ அதை மட்டும்தான் உங்களால் கட்டுப்படுத்தவே முடியும். பணம் செலவு செய்வதை ஒவ்வொரு வாரமும் உங்கள் நோட்புக்கிலே எழுத ஆரம்பியுங்கள். அதில் எந்த செலவுகளை குறைக்கலாம் என்று பட்டியலிடுங்கள். மறக்காமல் சேமிப்பை மட்டும் அதிகப்படுத்திக் கொண்டே இருங்கள். சம்பளம் வந்த உடனே உங்களுடைய சேமிப்பு பணம் என்பது, அதாவது உங்க வருமான பணம் என்பது சேமிப்பு கணக்கிலே போட்டுவிட வேண்டும். இப்போ முக்கியமாக 4 வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, சம்பளம் வந்தவுடன் 1% பணத்தை சேமிக்க ஆரம்பியுங்கள். தேவைகள் ஆசைகளை முதல் வேறுபடுத்தி பார்க்க ஆரம்பியுங்கள். Passive Income என்பது உருவாக்க ஆரம்பியுங்கள். செலவுகளை கண்காணிக்க ஆரம்பியுங்கள். இந்த 4 பழக்க வழக்கங்களும் இருந்தாலே உங்களுடைய கையிலிருந்து பணம் என்பது வெளியே போகாது. தேவையற்ற பொருட்களை வாங்குவதற்கு முன்பு ஒரு முறை சிந்தித்து பார்த்துவிட்டு அந்த பொருட்களை வாங்க ஆரம்பித்தீர்கள் என்றாலே உங்களுடைய பணம் என்பது மிச்சமாக்கப்படும். பணம் சம்பாதிப்பதற்கு நமக்கு எத்தனையோ நாட்கள் என்பது தேவைப்படுகிறது. ஒரு இடத்திலே வேலைக்கு போனால் ஒரு மாத காலம் நாம் வேலை செய்தால் மட்டும்தான் அந்த ஒரு மாத காலத்திற்குரிய பணம் என்பது கைகளுக்கு வர ஆரம்பிக்கும். ஆனால் கைகளுக்கு வந்த பணம் என்பது பாத்தீங்க அப்படின்னா 10 நாட்களில் காலியாகிறது. ஒரு சில நபர்களுக்கு ஒரே நாளில் கூட காலியாகக்கூடிய பழக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதைத்தான் அந்த காலத்திலே ஒரு பாடலிலே சொன்னார்கள். அதாவது கையில வாங்கினம் பையில போடல, காசு போன இடம் தெரியல. இந்த மாதிரி சேமிப்புகள் என்பது உங்களுடைய திட்டமிடல் என்பது இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக நீங்கள் எத்தனை லட்சம் ரூபாய் வருமானம் செய்தாலும் அத்தனை லட்சம் பணமும் கரைந்துதான் போகும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.